ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் பால் காய்ச்சி, அதான் இன்றைக்கி வந்து வீட்டு பால் காய்ச்சின்றனால யாகம் வளர்த்து இந்த சனி பகவான் சொல்லுவாங்க, நவகிரகணங்கள் அந்த மாதிரி 9 இதுக்கும் 9 இது வச்சுருக்காங்க. நான் இது வரைக்கும் இதை பார்த்ததே இல்லை, அவங்க வச்சுருக்காங்க, நல்லா இருந்தது. ஒன்று ஒன்றும் பண்ணி ஒரு ஒரு பயிர் ஐட்டங்கள் வச்சு அந்த ஜாக்கெட் மேலே வச்சு போட்டிருந்தாங்க. யாகத்தில் போடும்போது மாடு பசு மாடு உள்ளே வருது வீட்டுக்குள்ளே. படி ஏறி ரெண்டு இடத்துல படி ஏறி வந்துருச்சு உள்ளே. அவங்க வரவும் அவங்களுக்கு வேஷ்டி துண்டு மாலை எல்லாம் வாங்கி வச்சுருந்தாங்க. அதை போட்டிருக்காங்க, போடுவாங்க இனிமேல் தான். வீட்டில் எல்லோரும் சொந்தக்காரங்க வந்தவங்க எல்லோரும் உட்காந்துருக்காங்க. காலையில் இது வந்து கரெக்டாக ஒரு 6 மணிக்கு நடந்தது. யாகம் வளர்த்து முடித்த உடனே பசுமாடை உள்ளே கொண்டு வந்தாச்சு.
பாய்.
சாணி போட்டுருச்சு வந்த உடனே, ஒன்றுக்கு இருந்துருச்சு. அது ஒரு சந்தோஷமாக இருந்தது. எந்த ஒரு குறையும் இருக்காமல் இருக்கணுன்றதுனால மாட்டுக்கு பொட்டு வச்சு இது பண்ணிக்க காலில் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒன்று பாத்ரூம் வந்துடும்.
அம்மா.
கோமியம்.
பாய்.
பால் சைடு ஒரு சைடில் கொதிச்சுக்கிட்டு இருக்குது. பொங்கும்போது நல்லா பொங்கி வந்துருச்சு. எங்கள் மாமா ஃபோட்டோ வச்சுருந்தோம், அவங்க இறந்துட்டார் எங்கள் மாமா. அவரை பார்த்து பொங்கிருச்சு பால் அந்த சைடில் கரெக்டாக. அது ஃபோட்டோக்காரன் தான் பார்த்து ஐயா சைடு பொங்கிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். அது ஒரு சந்தோஷமாக இருந்தது. எங்கள் குழந்தை தான் வீடு கட்டி பால் காய்ச்சிருக்காங்க. இந்த செட்டு சட்டை மாதிரி எடுத்திருந்தது. அதான் செட்டாக சட்டை போட்டிருப்பாங்க எல்லோரும். என் பொண்ணு எல்லா பக்கமும் பொட்டு எல்லாம் வைக்கணும் போல், அதுதான் வச்சு.
பாய்.
ஆளாத்தி காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. சாமிக்கு மாட்டுக்கு காமிக்கணும் போல். வேஷ்டி கட்டியாச்சு. அதை நான் கட் பண்ணி விட்டேன். அந்த வாய்ஸ் பேசுகிறத, மித்ததெல்லாம் இருக்கும், பேசுகிறத குறைச்சிட்டேன். அதில் பால் பொங்க போகுது.
வெட்டி விட்டியா? வெட்டி விட்டியா?
கரெக்டாக, ஆமாம், கரெக்டாக இன்னும் ஒரு 7-8 நிமிஷத்தில் 7-8 20 செகண்டில் பொங்கிடும். அதான் கணக்கு பண்ணி அந்த செகண்டு கணக்கு பண்ணி பொங்கும் போது எடுத்தது. பொங்க போகுது, குழவை போடணும். பொங்க போகுது. புது கேஸ் அடுப்பு வாங்கியிருந்தாங்க. அவங்க அம்மா வாங்கி கொடுத்தாங்க. அவங்க அம்மா கொடுத்த சீரு பால் காய்ச்சும் போது. பானையும் அவங்க அம்மா வாங்கி கொடுத்தது. ட்ரெஸ்ஸு அவங்க மருமகன் மகளுக்கு பிள்ளைங்க பேரம்பேத்திக்கு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுத்துட்டாங்க.
அவன் கோபத்தில்
அவங்க பழங்கள் எல்லாமே நல்லா செஞ்சுருந்தாங்க. அவங்க அம்மா சீரு. பால் பொங்கிருச்சு.
அம்மா சரி சரி.
சிரி சிரி பொங்கிடுச்சு. இது வந்து ஒரு கிஃப்ட்டு வாங்கியிருப்போம் நாங்கள். அது வந்து கிஃப்ட்டு அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி வாங்கியிருந்தது.
மாட்டுக்கு
சின்ன கிஃப்ட்டு தான், ஃபோட்டோ தான் இதில் வந்து இருந்துச்சு. ஒரு ஆசை குடும்பத்தோட பார்வதி, சிவன், விநாயகர், முருகன் அந்த மாதிரி இருந்துச்சு.
கிஃப்ட்டு கிஃப்டர்
வாங்கி கொடுத்தோம்
கிஃப்டர்.
கிஃப்ட்டு. எங்கள் மாமனார் ஃபோட்டோ இருக்குது. பால் காய்ச்சிறப்போ முதலே வச்சுட்டாங்க.
என் பேரை போடுங்க.
அவர் ஃபோட்டோ இறந்து 2 வருஷம் ஆக போகுது.
அவிலு. வந்துருவார் ஐயா.
பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எடுத்த ஃபோட்டோ. இந்த கும்ப கலவசத்துக்கு பூஜை பண்ணினது.
ஐயா வந்துருவார் ஐயா. ஐயா வந்துட்டாரா? ஆ ஐயா வந்துட்டார்.
அவங்க மல்லிகைப்பூ ஒரு 1/4 கிலோ பூ உதிரியாக வச்சுருந்ததை விளக்குக்கு தனியாக பூஜை பண்ணது, கும்பத்துக்கு தனியாக பூஜை பண்ணது. 5 கும்பம் தேங்காய் அந்த மாதிரி மாலையெல்லாம் போட்டு அதுக்கு அளவாக ரெடி பண்ணி மாலையெல்லாம் பண்ணியிருந்தாங்க.
அம்மா பாண்டிய பாரு.
பூவை கொடுத்து விளக்குக்கு அர்ச்சனை பண்ண சொல்லியிருப்பார்.
ஓய் பாண்டி என்னைய போட்டு அடிக்கிறான். அந்த இந்தாங்க கிஃப்ட்டு. ஐயா வருவார்.
எங்கள் வீட்டு குட்டி தம்பி, செல்லக்குட்டி.
ஐயா வருவார் ஐயா.
ஆமாம், திருப்பதி பெருமாள். இந்த ஃபோட்டோ நாங்கள் தான் வாங்கி கொடுத்தது. திருப்பதி போயிருந்தப்ப இந்த ஃபோட்டோ வாங்கினது. பூவு சாமிக்கு விளக்குக்கு பண்ணுறது நான் பண்ணினேன்.
டும்.
பிள்ளைங்க ஆசையாக சின்ன பிள்ளைங்களும் பண்ணுச்சுங்க.
அம்மா என் கையில் ஊச்சி குட்டிட்டு.
பால் காய்ச்சி சாமிக்கிட்ட வச்சாச்சு.
அதுகளுக்கு சின்ன பிள்ளைகளுக்கு ஆர்வத்தை பாருங்கள் பண்ணுறது. விளக்குக்கு அழகாக பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கு என் நாத்தனா மக.